அனைவருக்கும் வணக்கம். நான் காட்பாடியிலிருந்து V.L.MURUGHADURAI Haritha Durai என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக சில முக்கிய தகவல்களை தங்களிடம் பரிமாற விரும்புகின்றேன். குறிப்பாக திருமணம் என்கின்ற மிக முக்கியமான கட்டத்தை பெற்றோர்கள் ஆரம்பிக்கும் போது எப்படியெல்லாம் செய்ய வேண்டும், எப்படி செய்யக்கூடாது என்பதை நான் தங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். காரணம், கடந்த 18 ஆண்டுகளாக சுமார் 600 திருமணங்களுக்கு மேல் ஆண்டவன் ஆசியோடு அனைவரும் காட்பாடியிலிருந்து தற்போதும் செய்து கொண்டிருக்கின்றேன். ஆண்டவன் துணையோடு உங்களை போன்ற நல்ல உள்ளம் படைத்த பெரும் மதிப்புக்குரிய நண்பர்கள், சில முக்கியமான நண்பர்களும் எனக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே தான் திருமணம் செய்வதற்கு முன்னால் என்னென்ன பெற்றோர்கள் சரிபார்த்து கொள்ள வேண்டும், எப்படி ஆரம்பிக்க வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு என்னுடைய 18 ஆண்டு கால அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். காரணம், இன்றைய தகவல் தொழில்நுட்பத்தில் எல்லா விஷயங்களையுமே கூகுள் மேப் மூலியமாக பார்த்து கொள்வது என்பது ஓரளவுக்கு சரியாக இருந்தாலும் கூட, திருமணம் என்கின்ற ஒரு முக்கியமான கட்டத்தை பெற்றோர்கள் ஆரம்பிக்கும் முன்னால் தன் பிள்ளைகளின் விருப்பத்தை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். பெற்றோர்கள் தன் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்ய போகிறோம் என்று முடிவு செய்துவிட்ட பிறகு முதலில் நாம் நேரடியாக அணுகி பேச வேண்டியது தன்னுடைய பிள்ளைகளிடம் நேரடியாக பேச வேண்டும். வாழ்க்கை துணை எப்படி இருக்க வேண்டும், எப்படி வேண்டும், எப்படி அமைய வேண்டும், எப்படி எதிர்பார்க்கிறார்கள் என்பதை முதலில் தெரிந்து கொண்டு பிறகு திருமணம் தற்போது செய்யலாமா, அதுக்கான காலகட்டம் சில நல்ல கைதேர்ந்த சில ஜோதிடர்கள் மூலமாக, கைராசி உள்ள ஜோதிடர்கள் மூலமாக அவர்களிடம் தங்கள் பிள்ளைகளின் ஜாதகத்தை காண்பித்து கங்கண பிராப்தம் என்று சொல்கின்ற அல்லது திருமண காலகட்டம் என்று சொல்கின்ற வாய்ப்புகள் வந்துவிட்டதா என்பதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக தற்சமயம் முடிவு கட்டத்தில் இருக்கின்றது என்று சொன்னால் திருமணம் தன் பிள்ளைகளுக்கு செய்யலாம் என்று நினைத்து முதல் கட்டமாக தாங்கள் செல்ல வேண்டிய இடம் அவரவர்களுடைய குலதெய்வத்துக்கு சென்று தன் பிள்ளைகளின் ஜாதகத்தை குலதெய்வ வழிபாட்டின் மூலம் வைத்து வணங்கி குலதெய்வத்தின் முதல் ஆசீர்வாதமாக தங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் திருமணம் செய்ய போகிறோம், குலதெய்வமே எங்களை வழிநடத்து, நல்லதே நடக்கட்டும், நல்ல வாழ்க்கை எங்கள் பிள்ளைகளுக்கு அமையட்டும் என்று குலதெய்வத்திடம் மனமுருகி வேண்டி வணங்கி உத்தரவு பெற்ற பிறகு தங்கள் ஜாதகத்தை நல்ல கைராசி உள்ள திருமண மையங்களிலோ அல்லது உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் மூலியமாகவோ வரன்களை தேடி நல்ல வாழ்க்கை அமைய முயற்சி செய்யுங்கள். குறிப்பாக கலத்திர தோஷம் என்று காலகட்டம் என்பது திருமண காலகட்டத்தில் வரன்களை தேடும்போது இரண்டு விதமாக ஜாதகங்களில் திருமணம் நடைபெறுகிறது. ஒன்று, சில ஜாதகங்கள் சுத்த ஜாதகம் என்று சொல்வார்கள். சில ஜாதகங்கள் பலவிதமான தோஷம் உள்ள ஜாதகங்கள் என்று சொல்வார்கள். ரெண்டுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். சுத்த ஜாதகம் என்பது நாம் தேடி போய் வரன்களை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் மிக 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 குறைவாக இருக்கும். காரணம், இயற்கையாகவே அந்த வரன்களுக்கு வாய்ப்புகள் அமைந்து வெளியில் ஜாதகம் கொடுப்பதற்கு முன்னாலே நல்ல இடத்தில் ஒரு வாழ்க்கை துணை அமைந்துவிடும். ரெண்டாவது, தோஷமுள்ள ஜாதகங்கள் வரன்களின் அமைப்பு அதற்கு ஏற்றாற்போல் அமைவது சற்று காலதாமதம் ஆகிறது என்பது நடைமுறையில் நாம் பார்த்து கொண்டிருக்கும் உண்மை. ஆகவே இதை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். பிறகு ஜாதகம் பார்க்கும் முறையில் கூட 100க்கு 100 ஜாதகத்தை முழுமையாக நம்பாமல், குறிப்பாக முக்கியமான பொருத்தம் என்று சொல்கின்றார்களே, 5 பொருத்தங்களை மட்டும், முக்கியமான பொருத்தங்களை மட்டும் பார்த்து பிறகு நேரடியான முறையில் பெற்றோர்களை அணுகி குழந்தைகளுக்கு முதலில் அந்த வரன்கள் பிடித்திருக்கிறது என்று சொன்ன பிறகு நீங்கள் இரு வீட்டாரும் பெற்றோர்கள் தொடர்ந்து குறைந்தது 3 முறையாவது வரன்களின் பெற்றோர்கள் அவர்கள் வீட்டுக்கு